வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் செந்தில் பாலாஜி டிசம்பர் பதிமூணாம் தேதி அவருடைய பெயில் கேன்சல் குறித்த மனுவுக்கு பதிலளிக்கும் பதிலளிப்போம் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலில் அரசியல், தொழில் முதலீடுகள், கடன், இந்திய அரசாங்கத்தினுடைய கெசட் நோட்டிஃபிகேஷன் என்று பல்வேறு தரப்பான செய்திகள் வருகிறது. எனவே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். சரி, செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? செந்தில் பாலாஜி வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு பணம் கொடுத்தவர்கள், அவர் பணம் பெற்றார் கண்டக்டர் டிரைவர் பதவிக்கு அப்படின்னு. இதில் இவர் பெயிலில் வெளியே வந்துட்டார். ரொம்ப வருஷம் சாரி ரொம்ப மாதங்களாக இருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலத்துக்கு இருந்து வெளியே வந்துட்டார் வேறு செந்தில் பாலாஜி. இப்போது இந்த பணம் கொடுத்த குற்றம் சாட்டு சாட்டியவர்களில் ஒருவர் உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறார். என்ன, இவருடைய பெயிலை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்கிறார். ஏன் கேன்சல் பண்ண சொல்கிறார்? காரணம் என்ன? அவர் சொல்கிற காரணம், இவங்க பெயில் வாங்கும் பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இவங்க சொல்லும் போதும் சரி, உச்சநீதிமன்றத்தில் சொல்லும் போதும் சரி, இவருடைய பெயில் பிணை வாங்கும் பொழுது செந்தில் பாலாஜிக்கு இவர் அமைச்சராக இருக்கிறார், இவர் சாட்சிகளை கலைத்து விடுவார் என்று இடி தரப்புலேருந்து ஒரு பதில் கொடுக்குறாங்க. அப்போது அவர் உடனே இவங்க தரப்புலேருந்து சொன்னது, செந்தில் பாலாஜி தரப்புல, இல்லை இல்லை அவர் அரசியல் சாரி அமைச்சர் பதவியில் அவர் இல்லை, இப்போது அவரை நீக்கிட்டோம், அதனால் பெயில் கொடுங்க அப்படின்னு. ஸோ இவர் அமைச்சராக இல்லை என்பதும் ஒரு காரணமாக வைத்து தான் பெயில் வழங்கப்பட்டது. இவர் சாட்சிகளை கலைக்க மாட்டார் அப்படின்ட்டு தான். ஆனால் அது மட்டும் காரணம் அல்ல, கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு சாட்சிகளை விசாரிக்க வேண்டியிருக்கு. இதுக்கு ஒரு மூணு நாலு வருஷம் ஆகும் எல்லாருக்கும் சம்மன் போட்டு வர வச்சு விசாரிக்கிறதுக்கு. அப்போ இவ்வளோ பேரை விசாரிக்கிற வேண்டிய வேலையில் இருப்பதனால அவ்வளோ நாள் இவர் உள்ளே வச்சுக்க முடியாதுன்னு சொல்லி தான் வெளியே விட்டாங்க செந்தில் பாலாஜி. இப்போது இவர் அமைச்சர் ஆகிட்டார். வாக்குறுதி கொடுத்தது யார்? இவருடைய தரப்பு வழக்கறிஞர்கள், சீனியர் கவுன்சில்லாம் சேர்ந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இப்போது இவர் அமைச்சர் ஆகிட்டார். இப்போ இவருக்கு சாட்சி சொல்ல வர வேண்டியது யார்? யாருக்கு? செந்தில் பாலாஜிக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை இடி, அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸில் சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டரு, அரசு போக்குவரத்து ஊழியர், டிரைவர், கண்டக்டர், இவங்கெல்லாம் சாட்சி சொல்ல வரணும். யாருக்கு எதிராக? அமைச்சருக்கு எதிராக வருவாங்களா? நடக்கக்கூடிய காரியமா அது? ஸோ இதெல்லாம் சுட்டி காட்டி இப்போ இவர் அமைச்சராக இருக்கிறாரு, இவங்கெல்லாம் எப்படி சாட்சியம் அளிக்க வருவாங்க, அதனால இவருடைய பெயிலை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ப்ரேயர் கொடுக்குறாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தோட பதில் என்னென்னா, பெயில் கேன்சலேஷனுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அது ரூல்ட் அவுட், அது முடிஞ்சது.
ஆனால் நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்து இந்த பெயில் வாங்கினீங்களோ, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியில் ஒன்று அமைச்சராக்க மாட்டேன் அப்படின்னு, சாரி இவர் அமைச்சர் இல்லை அதனால் வேறு சாட்சிகளை கலைக்க மாட்டான்னு சொல்லி, இப்போ வந்ததுக்கப்புறம் அமைச்சர் பதவி ஏன் கொடுத்தீங்க? இந்த கேள்வி யாரை நோக்கி போகும்? செந்தில் பாலாஜியை நோக்கி போகும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஸ்டாலின் நோக்கி தானே போகும். உச்ச நீதிமன்றத்துடைய கேள்வி இன்டைரக்டாக தானே. இப்போவே இதை கேட்டாங்க, இதை நாங்கள் கவனத்தில் எடுத்துள்ளோம்னு சொல்லிட்டாங்க, மற்றதெல்லாம் விட்டாங்க, பெயில் கேன்சல்லாம் பண்ண முடியாது, ஆனால் இதை நாங்கள் கவனத்தில் கொள்வோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த டிசம்பர் பதிமூணாம் தேதி என்ன தீர்ப்பு வருங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு புரியுது இல்லையா? இதுக்கு என்ன உதாரணம்னா, சமீபத்தில் டெல்லி முதல்வர், முன்னாள் முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு வழக்கிலேருந்து பெயில் கேட்டு வந்தார். அந்த பெயில் கண்டிஷனில் என்ன போட்டிருந்தாங்க, நீங்கள் செக்ரட்டரியேட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு. ஏன் தலைமைச் செயலகத்துக்கு ஏன் போகக்கூடாது, சட்டசபையை போகக்கூடாதுன்னா அங்கே போய் கையொப்பம் இடக்கூடாது, கோப்புகளில் கையெழுத்திடக்கூடாது அப்படின்னு. அப்போ கிட்டத்தட்ட பதவி நீங்கள் இல்லாமல் இருந்தால் தான் இந்த பிணை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி போட்டது. இது யாருக்கு? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. இதே மாதிரி தான் மம்தா பானர்ஜியோட கட்சி கொல்கட்டாலையும் அவருடைய இளைஞர் அணி செயலாளரோ சம்திங் ஏதோ ஒரு இதில் பதவியில் இருக்கவர், ஒரு அமைச்சர் பதவியில் இருக்கார், திரிணாமுல் காங்கிரஸுடைய இருந்தார். அவருக்கும் இதே கண்டிஷன் தான் உச்சநீதிமன்றம் போட்டிருக்கு. அப்போது செந்தில் பாலாஜிக்கு மட்டும் விதிவிலக்கா? பொறுத்திருந்து பார்ப்போம். டிசம்பர் பதினொன்று சாரி பதிமூணு டிசம்பர் பதிமூணு செந்தில் பாலாஜி பதவி தப்புமா? உச்சநீதிமன்றம் என்ன கேட்கறது? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.